பாயசம் பண்ண சொல்றாங்கம்மா. இதெல்லாம் நம்மகிட்ட சொல்லவே இல்லைல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி. எவ்வளவு ஸ்பூன்மா பால் ஊற்றணும்? டம்ளரா? எந்த டம்ளர்மா? சின்ன டம்ளரா பெரிய டம்ளராம்மா? வீட்டுக்கே வந்துட்டம்மா, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஏம்மா அப்புறம் பேசுறேன். என் மாமியார் மூஞ்சி தூக்கிட்டே இருக்கிறாங்கம்மா, எதுக்குமா? எனக்கு என்னடி தெரியும், நீங்க தானம்மா கல்யாணம் பண்ணி வச்சீங்க, என்கிட்ட கேட்டா? அம்மா துணி காயாததுக்குலாம் என்ன பார்த்து முறைக்கிறாங்கம்மா. மா குழம்புல கொஞ்சோண்டு உப்பு கூடிட்டுமா, என்ன பண்ணட்டும்? தண்ணியா வத்தப்பொடியா? சீக்கிரமா மா, நான் அப்புறம் பேசுறேம்மா. மா அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசவே இல்லை. கல்யாணம் முடிச்ச கையோட என்ன எல்லாரும் கை கழுவி விட்டுட்டீங்கல்ல, என்ன மறந்துட்டீங்கல்ல. அம்மா கேரட் சின்னதா வெட்டணுமா பெருசா வெட்டணுமாம்மா? எதுக்கா? சமைக்க சாப்பிடுதாம்மா. இருங்கம்மா கேட்டு வரேன். அம்மா நான் எப்போ நம்ம வீட்டுக்கு வருவேன்? நீங்க சொல்றதை பார்த்தா என்ன இங்கேயே இருக்க சொல்வீங்க போலயே. மா எனக்கு ஒரே ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்குமா, இங்க இருக்கிறவங்கள பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுமா. மா சின்ன வயசுல நீங்க என்ன சொன்னீங்க? தெரியாத ஆட்களோட பேசக்கூடாது, தெரியாத ஆட்கள் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. இங்க இருக்கிற யாரையுமே எனக்கு தெரியலம்மா.
அத்தை அத்தை அத்தை, பர்ஸ்ல காசு எடுத்தது உங்க பையனுக்கு தெரிஞ்சிச்சு அத்தை.
இதுக்கு ஏன் பயப்படுற? அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா அத்தை?
இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன். அவன் வந்து காசு யார் எடுத்ததுன்னு கேட்டா நான் தான் எடுத்தேன்னு நான் சொல்றேன், நீ தான் எடுத்தேன்னு நீ சொல்லு. கன்ஃபியூஷன் ஆகி கடுப்பாகி போயிடுவான்.
அத்தை சூப்பர் ஐடியா.
நான் சைவுல மாட்டி விட்டுற வேண்டியதுதான்.
காசை யார் எடுத்தா?
எந்த காசு?
பர்ஸ்ல இருந்த காசை யார் எடுத்தா?
நான் தான் எடுத்தேன். அதுக்கு என்ன?
ஏன் அத்தை சொல்லிட்டு எடுத்திருக்கலாம்ல?
சொல்லிட்டு எடுக்க மாட்டேன் லூசு. அறிவு இருக்கா இல்லையானே தெரியல.
அத்தை நீங்க சொன்ன அந்த வீடியோவை நானும் பார்த்திருக்கேன். சரி விடுங்க, அதான் போயிட்டார்ல, வாங்க போலாம்.
எவ்வளோ பாத்திரம் இருக்கு, இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு எப்போ போய் தூங்க போறேன்னு தெரியல.
புனா
என்னடா?
ஒண்ணும் இல்ல புனா, நீ பாரு.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஒண்ணும் இல்லையா? நானே இங்க எரிச்சல்ல பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், சும்மா விளையாடிட்டா இருக்க. நான் இங்க இருந்துட்டு கூப்பிடுற, ஒண்ணும் இல்லைங்கிற.
ஏண்டி ஒண்ணு கேட்கலாமேன்னு சொல்லிட்டு போனான்னு கூப்பிட்டா பேய் மாதிரி கத்துற, என்னடான்னு. சரி ஏதோ வேலையா இருக்காளே போல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா ஒண்ணும் இல்லையா அப்படின்னு நாய் மாதிரி கத்துற. இப்ப நான் தாண்டி பண்றது நானு?
நான் கத்தக்கூடாதுடா, நீ வந்து பாத்திரம் விளக்கு வா.
அதுக்கு நீ கத்தவே செய்டி.
ஏ சாரா, வேலைக்கு ஆள் கேட்டிருந்தல்ல, வராங்க.
ஆ
அவங்க இந்த ஏரியாலே பயங்கரமா வேலை பார்ப்பாங்களாம். இனிமேல் என்ன டார்ச்சர் பண்ணாத.
சரி.
மேடம். யாரு? வணக்கம் மேடம், நான் தான் டிடி. வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சார் சொல்லிச்சு. நாங்கள் ஏற்கனவே 10 வீட்டில் வேலை பார்க்குதோம். 1 ஹவர் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவோம். ஓ, உள்ள வாங்க. வீட்டை எல்லா பாத்திரத்தையும் கழுவிடணும், துணிமணி எல்லாம் துவச்சு போட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும், சரியா? அவ்வளோதானே மேடம், எல்லாமே முடிச்சு கொடுத்துரு. 1 ஹவர் போதும் மேடம் எனக்கு. துமாரா தமிழ் தெரியுமா? தமிழ் நல்லா தெரியும் மேடம். நீ ஹிந்தியெல்லாம் பேச வேணாம், என்கிட்ட தமிழ்லேயே பேசு. 15 வருஷமா என் புருஷன் ஆமீர் சிங் இங்கே தான் பானிபூரி கடை வச்சிருக்கான். எங்களுக்கு 15 பிரான்ச்சஸ் கூட இருக்கு. சரி சரி, ஓகே. பேசினாப்புல துட்டு மட்டும் கரெக்டா கொடுத்துரு மேடம். சொல்லிட்டேன். அப்புறம் சரி தரேன் தரேன், போய் வேலையை பாரு போ. அரே பகவான், என்ன இந்த பொம்பளை இப்படி வச்சிருக்கா கிச்சனை? அரே 1 ஹவர் ஆயிருச்சு. இந்த நேரத்துல நான் 10 வீடு போயிட்டு வந்திருப்பேன். மேடம் வரேன் வரேன் மேடம். பாத்திரம் கழுவுச்சு. இவ்வளவு பாத்திரம்லாம் நம்மளால கழுவ முடியாது. 1 ஹவர் ஆயிடுச்சு. நான் ஒரு வீட்டுல 1 ஹவர் வேலை பார்த்தேன்னா 1000 ரூபாய் பாத்துருவேன். ஓ வீட்டுல 1 ஹவர் பாத்திரமே கழுவ முடியல, என்னால வேலை பார்க்க முடியாது. என்னது, எல்லார் வீட்லயும் பாத்திரம் இருக்கதானே செய்யும், அது எப்படி இல்லாம இருக்கும்? என் புருஷன் அமீர் சிங் கூட என்ன இவ்வளவு வேலை வாங்காது, நீ என்ன இவ்வளவு வேலை வாங்க பாக்குறியா? ஒழுங்கா நான் வேலை பார்த்ததுக்கு காசை போட்டு விடு, 1000 ரூபாய் போட்டு விடு. என்னது 1000 ரூபாயா? அவ்வளவு என்னால தர முடியாது. நான் 200 ரூபாய் வேணா தரேன். வேலையை தான் முழுசா முடிக்கல நீங்க. ரே சாலா, என் வேலைக்கு நீ 200 ரூபாய் தருது? அந்த பிச்சை காசை யார ஏமாந்தவர் அவன்கிட்ட போய் கொடு, எனக்கு வேணா உன் காசு. குடும்பமா இது.
அண்ணா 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 நில்லண்ணோ, காசு விழுந்துருச்சுண்ணா. அண்ணா ஆட்டோ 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 ஆட்டோ, ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா அந்த வண்டியை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணா டூலரை. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் பண்ணா, சீக்கிரம் பண்ணா, அந்த வண்டியை புண்ணா கொஞ்சம் விரட்டி ஓட்டினா, விரட்டி ஓட்டினா, சீக்கிரம் பண்ணா. நோ, அங்க 100 ரூபாய் காசு விழுந்துருச்சுண்ணா. உந்த நீ பாட்டுக்கு வந்துனே இருக்கிற.
நோ, என்னண்ணா சொல்ற?
உன்னேண்ணா நீ பாட்டுக்கு பிசாட்டி வர, நீ 100 ரூபாயே, அவன் 100 ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமாண்ணா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கொஞ்சம் பார்த்து பொறுப்பா போனா.
ரொம்ப நன்றி.
ஜோப்ல பத்திரமா வச்சுக்கண்ணா காசை.
தேங்க்ஸ்ண்ணா.
காசை பிசாட்டி அப்பாட்டு போயினே இருக்கிற.
அண்ணா நில்ல ஒரு நிமிஷம்.
ஏன்னா
ஆட்டோ காசு 500 ரூபா தரோம், நீ பாட்டுக்கு போயினே இருக்கிற.
ஆட்டோ காசு 500 ரூபாயா?
என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான்லடா, காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்தா இப்போ யாருக்கும் மெசேஜ் பண்ணி அவ கூட சுத்திட்டு இருக்கான்டா.
இதுக்கே கூட பரவாயில்ல, என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தர் இருக்கான், கல்யாணமே ரெண்டு குழந்தையாயிருச்சு அவனுக்கு. ஆனா ஏதோ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய லவ் பண்ணி சுத்திட்டு இருக்கான்.
பாத்தியா? அது கூட பரவாயில்லடா. என் பக்கத்து வீட்டுல ரேணுகான்னு ஒருத்தி இருக்கால, அவ அதான் தண்ணிக்கு வந்து சண்டை போடுவாள்ல.
ஆமாமா.
ரெண்டு குழந்தைங்க இருக்கு, புருஷன் துபாயில இருக்கான். ஆனா டெய்லியும் யார் கூடயோ போன் பேசிட்டு இருக்காடா. ஆனா அது புருஷன் கூட இல்ல.
என்ன இப்படி இருக்கிறாங்க எல்லாம் ஊர் உலகம். ஐயோ. ஹலோ, ஆ ஆ கிளம்பிட்டேன். நீ ரெடியா? ஓகே ஓகே, போயிடலாம் போயிடலாம், வந்துட்டேன். ஆ
யாரு?
என் பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான், பொண்டாட்டி தான்.
அவளுக்கு வேற வேலையே இல்ல.
ஆமா.
ஐயோ, நானே என் புருஷன் கிட்ட வேற இப்பதான் சொல்லிட்டு வந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொல்லிட்டு.
கூப்பிட போறான் டக்குன்னு, கிளம்பிடுறேன் சீக்கிரம். ஆமா, ஐஸ்கிரீம் வேற உருகிட்டு.
வீட்டுக்காரர் வீட்டுல இருந்தா எப்ப பார்த்தாலும் சண்டை போடணும்னே தோணுது. அதே அவங்க வேலைக்கு போயிட்டா எப்படா வீட்டுக்கு வருவாங்கன்னு தோணுது. இது வந்து மானங்கிட்ட மைண்டா இருக்கு.
டேய் டேய் சாரிடா, காலையில இருந்து நிறைய சண்டை போட்டேன், சாரிடா.
இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து சண்டையே போடக்கூடாது, சரியா?
சரி.
ஓகே, இப்போ ப்ராமிஸ் பண்ண நான் சொல்கிற மாதிரி. நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இனிமே எக்காரணத்தை கொண்டும் சண்டையே போட மாட்டோம்.
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இனிமே எக்காரணத்து கொண்டும் சண்டை தான் போடுவோம். ஏய் கையறா, நான் கல்யாணம் பண்ணதே சண்டை போடுறதுக்கு தான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ணா அண்ணா அங்க பாரு, நான் அந்த ஸ்கூல் பையன் குதியூர் பாக்குறான்.
ஏய், அங்க என்ன பண்ற?
பிளஸ் 2ல ஃபெயில் ஆயிட்டோம். வீட்டுல போய் கேட்டுக்கீங்க, ஏன்னா போய் செத்து தோலின்ட்டாங்க. அதான் நான் சாகலான்ட்டு வந்துட்டோம்.
அது வீட்டுல போய் சாகன்ட்டாங்களா?
டேய், அப்படி இது சத்து போயிட்டேன்னா மறுபடியும் 1வதுல இருந்து வந்து 12வது வரைக்கும் படிக்கணும். சூத்து போனி எதனா போய் பொலிக்கிற வேலை இருந்தா பாடுறா, வந்துட்டுக்கிறான் சாகிறதுக்கு. போடா.
இது எங்க ரோதினி ஆகி போச்சு. எப்பா யாரா வச்சிருக்கணும் 1வது.
அம்மா, எப்படியோ புது அடுப்பு வாங்கிட்டோம்மா.
இனிமே சமைக்க ஜாலியா இருக்கும் அத்தை.
இனிமேவாச்சும் நீ சமைப்பியா?
இனிமே பாருங்க அத்தை.
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்குது.
புதுசா அடுப்பு வாங்கியிருக்கோம் அர்னால்டு.
எங்க அவரு? நானும் பாக்குறேன்.
ஓ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சரிம்மா, நான் சமையல் வேலையை பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் நான் தான் சமைப்பேன்.
ஐயோ, உனக்கு ஏமா வீண் வேலை?
அதெல்லாம் முடியாது அத்தை, நான் தான் சமைப்பேன். அடுத்து வேணா நீங்க சமைச்சுக்கோங்க.
சரிம்மா, நீ ஏன் சமைச்சிடு.
நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்தை.
வேலையே செய்யாதவ இன்னைக்கு இம்மா ஆர்வமா வேலை செய்யறா. நான் ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணவாமா?
இல்ல அத்தை, நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
இவளை புரிஞ்சிக்கவே முடியாது அர்னால்டு. அப்பப்ப இப்படிதான் சர்ப்ரைஸ் பண்ணுவா.
இன்னைக்கு உனக்கு ரெஸ்ட் தான். புது அடுப்பு வாங்கி கொடுத்தா வேலை செய்வா போல.
தினம் புது அடுப்புக்கு நான் எங்கிருந்து போறது?
அத்தை, நான் சமைச்சிட்டேன், நீங்க போய் சமைச்சிருங்க.
அதுக்குள்ளேவா? என்னம்மா சமைச்சிருக்க?
சுட தண்ணி வச்சிருக்கேன் அத்தை.
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், நீ போய் சமையல் வேலையை பாரு.
சுடு தண்ணி வைக்கவே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, எப்படிதான் அவங்களாம் சமைக்கிறாங்களோ.
ஏங்க ஏங்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கட்டின புருஷன் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் நாங்க விரதம் இருக்கிறோம். அதே பொண்டாட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த விரதமாவது இருந்திருக்கீங்களா?
ஏமா இல்ல?
என்ன விரதம் இருந்தீங்க?
பொண்டாட்டி திமிரா பேசும்போதும் தெனாவட்டா பேசும்போதும் திட்டும் போதும் ஆண்கள் மௌன விரதம் இருக்கனால தான் பொண்டாட்டி அடுத்த விரதம் இருக்க வரைக்கும் உயிரோட இருக்கிய. இல்லைன்னா ஒரே அடினா கீச்சுன்னு சவுண்டு மட்டும் தான் கேட்கும். விரதம் இருக்காகலாம். பொண்டாட்டி விரதம் இருக்கிறது புருஷனுக்கு மட்டும், புருஷன் விரதம் இருக்கிறது மொத்த குடும்பத்துக்கும்.
ஐயோ ராஜா என் செல்லமே.
கதவு க்ளோஸ் பண்ணிட்டு என்னடா பாத்துட்டு இருக்க?
இல்ல ஒண்ணும் இல்லடி.
ஒழுங்கா சொல்லு, என்ன பாத்துட்டு இருந்தேன்னு.
படம் தான் பாத்துட்டு இருந்தேன்.
என்ன படம்?
அதான் படம் பாத்துட்டு இருந்தேன்.
சீ, உனக்கு அசிங்கமாவே இல்லையா? இப்படி தனியா உட்கார்ந்து பாத்துட்டு இருக்க? இரு, நான் கதவு க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாமாடா?
அவங்க இருக்கான், வாங்கடா.
யாருமா நீங்களா?
நான் தான் ருக்கி சாணில முக்கிய அடிப்பண்டா பக்கி.
நீ யாரா?
சவுண்ட் டிங் டாங்னு கேக்குதா? நான் தான் கோவை சின்ன.
என்ன தீர வாட அடிக்குது?
நான் தான் தீய வச்சேன்.
ஏன்?
நான் தான் தீயா. பேச விட்டு இருக்கீங்க, போடுங்க. யாராவது எங்க மாமா அடிக்க.
மித்ரா மித்ரா எல்லாரும் என்ன சேர்ந்து அடிக்கிறாங்க மித்ரா. வா மித்ரா மித்ரா.
மித்ரா நீ ஏன் மித்ரா இப்படி பண்ற?
இன்னைக்கு அம்மா அடிக்கும் என்ன சொன்ன?
நடிக்கிறாக்கா தலையிலேயே வை. ஏமா பண்ணிட்ட மித்ரா.
அண்ணா மூஞ்சிலே ஒரு போலங்கடா போலங்கடா.
நான் மட்டும் டெய்லி 6 மணிக்கு எழுந்திருக்கிறேன். இவர் சார் 8 மணிக்கு தான் எழுந்திருப்பாரு.
ஓ தூங்க விட மாட்டாடா.
எழுந்திருக்கிறான். இதுக்கும் எழுந்திருக்கலையா?
அப்பா எனக்கு தூக்கமே கலையுதுப்பா. அம்மா என்ன பண்ணுறது போய் பாருப்பா.
ஐயோ, ஸ்கூல் கிளப்புறங்கிற பேர்ல ஹாலிவுட் படத்தை ஓட்டிட்டு இருக்கா.
Oh, is Neela? Is Neela okay?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.